நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். திருவோண நட்சத்திரக்காரர்களே, சந்திரனுடைய நட்சத்திரமா இருக்கிற திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் உச்சம் அடையக்கூடிய ரிஷப ராசியில குரு பகவானை வந்து அமர்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை தருது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவே விஷமாக கூடியதா இருக்கு. பாத சனி வேற நடந்துட்டு இருக்கு. சின்ன சின்னதாக அலைச்சல், மன உளைச்சல், தீராத பிரச்சனை இதையெல்லாம் இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு வர்றது ஒரு லாபம். சுக்கிரன் மனையேறி அமர்றது, மனைவியால் கணவனுக்கு லாபம், கணவனால் மனைவிக்கு லாபம். உங்களுக்கு விட்டு கொடுத்து போறதால மிகப்பெரிய லாபத்தை, அளப்பிட முடியாத செல்வத்தை வழங்கக்கூடிய இடத்துல தான் குருவானப்பட்டவர் வருகிறார். அது ஒரு பெரிய சிறப்பு. வீடு மண்மனை யோகத்தை தருகிறார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முழுசா வந்துருன்னு நம்பாதீங்க. முழுசா வரதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய லாபங்கள் வரதான் செய்யும். 2/6/2024 15/10/2024 வரை நேரடி பார்வை பலனாக 75% உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். வக்ரகாலன்னு சொல்லக்கூடிய 15/10/2024 11/2/2025 வரை மறைமுகமாக 65% லாபத்தை தருவார். இந்த பாதசனி காலத்திலையும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் லாபத்தை குருவால் அதிகமாக அடைய முடியும். மேலும் லாபம் அடையறதுக்கு உங்க அருகாமையில் உள்ள திருப்பதி ஏழுமலையான போய் தரிசனம் பண்ணுங்க. முடிந்தவர்கள் திருப்பதியே போய் ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு அலமேலுமங்கையை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து குரு பயிற்சியை நீங்க கொண்டாடும் போது இந்த குரு பயிற்சி அதிகமான லாபத்தை தரக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு அமையும்.